ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பகவத்பாதாள் ஆதிசங்கரருடைய ப்ரஷ்னோத்தர் ரத்னமாலிகா தான் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கேன். கொஷின் அண்ட் ஆன்சர் ஃபார்மேட்டில் இருக்கக்கூடியது. சம்பாவிதஸ்ய மரணம் அதிகம் கிம் துரியச்சோ பவதி லோகே சுகி பவேத் கோ தனவான் தனம் அப்பி ச கிம் எதஸ்ரேஷ்டம் அப்படின்னு மூன்று கேள்விகள் கேட்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, புகழ் பெற்றவருக்கு மரணத்திலும் பெரியது எது? அபகீர்த்தின்னு ஆன்சர். ஒருத்தன் புகழ் பெற்றவனாக இருக்கான், அவனுக்கு மரணத்தோட ஒரு கொடிய சம்பவம் ஏதாவது நடந்திருக்கும். மரணம் ஒரு கொடிய சம்பவம் இல்லையா? அதை விட ஒரு கொடியதான ஒரு சம்பவம் அவனுக்கு நடக்கும்னா அது என்னவா இருக்கும் அப்படின்னா, அவனுக்கு கிடைக்கக்கூடிய அபகீர்த்தி அப்படின்னு சொல்றார் சங்கரர். என்னன்னா, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் யுத்தம் அப்படின்னு டிசைட் ஆயாச்சு. நாளைக்கு பாரத போர் ஸ்டார்ட் ஆக போகிறது. அப்போது அந்த அந்த ஸ்டார்ட் ஆகிற அன்னைக்கு போர்க்களத்தில் கௌரவர்களும் பாண்டவர்களும் வரா. இந்த அர்ஜுனன் என்ன பண்ணுறான், அந்த போர்க்களத்தில் வந்து போர்க்களம் வர வரையிலும் அவன் தைரியமாக தான் வந்துட்டு இருந்தான். ஒரு நான் வின் பண்ணுவேன், அது பண்ணுவேன், அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான். ஆனால் அந்த போர்க்களத்தில் வந்த உடனே தனக்கு முன்னாடி நிற்கக்கூடியது தன்னுடைய குரு, தன்னுடைய ஆச்சாரியன், தன்னுடைய தாத்தா, தன்னுடைய சொந்த பந்தங்கள், இவாள்லாம் இருக்காளே, பீஷ்மர் இருக்கார், துரோணர் இருக்கார், இவாளை எதிர்த்து நான் எப்படி சண்டை போட முடியும் அப்படின்னு அந்த வச்சுருக்கிற அந்த இந்த வில்லு அம்பெல்லாம் அப்படியே கீழே போட்டுட்டு உட்காண்டிருக்கான். அதில் வந்தது தான் பகவத்கீதை. கிருஷ்ணர் வந்து அவனுக்கு உபதேசம் பண்ணுறார். அப்போது சொல்கிறார், நீ இப்போது சண்டை போட மாட்டேன் அப்படின்னு உன்னுடைய வில்லு அம்பெல்லாம் காண்டிபத்தை எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு நீ போன அப்படின்னா உனக்கு இது நாள் கிடைச்ச புகழும் ஸ்வதர்மமும் போயிடும், காணாம போயிடும். அதாவது உன்னை இதுவரையிலும் வில் வித்தைக்குன்னா அர்ஜுனன் அந்த காண்டிபத்தை எடுத்தான்னா அவனை மாதிரி ஒரு போர் செய்கிறவ யாருமே இல்லைன்னு உன்னை புகழ்ந்து உன்னை பற்றி பெருமையாக பேசி, ஈவன் பீஷ்மர் பேசியிருக்கார், உன்னுடைய குரு பேசியிருக்கார், துரோணர் பேசியிருக்கார். அப்படிப்பட்ட பேசினவாள்லாம் இப்போ நீ இந்த வில்லையும் அம்பையும் காண்டிபத்தையும் கீழே போட்டுட்டேன்னா நீ வந்து உன்னுடைய இரக்க குணம், நீ ஐயோ என்னுடைய சொந்தக்காராளாக இருக்காளே, ஐயோ என்னுடைய குரு இருக்காளேன்னு உன்னோட இரக்க குணத்தை பார்க்க மாட்டா.
நீ பயந்துண்டு போர்லேருந்து பின்வாங்குற அப்படின்னு ஒன்ன அபகீர்த்தி, உனக்கு வந்து ஒரு பேட் நேம் ஏற்படும். இமயம் போல பெருமை கிடைச்ச உனக்கு அந்த உன்னுடைய எனிமீஸே உன்னை சீ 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 அப்படின்னு உன்னை தூற்றுவார்கள். அப்போ அது உனக்கு ஃபால் டவுன் தானே. மரணத்தை விட கொடியது புகழ் பெற்றவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அபகீர்த்தி. அதனால் நீ சண்டை போடு, தர்மம் தலை காக்கும், அதர்மம் என்னைக்காந்தாலும் தோத்து போகும் அப்படின்னு அந்த பகவத்கீதையை சொல்லி அர்ஜுனனுக்கு புரிய வைக்கிறார். இதை விட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னவா இருக்க முடியும்? புகழ்பெற்ற ஒருவனுக்கு மரணத்தை விட கொடியது என்னவா இருக்க முடியும்னா அவனுக்கு கிடைக்கக்கூடிய அபகீர்த்தி. அதாவது அந்த புகழ் உச்சியில் இருக்கிற போச்சு அவளுக்கு ஒரு பேட் நேம் கிடைக்கிறதுங்கிறது ஒரு அவளுடைய ஒரு டவுன்ஃபால் அப்படின்னு சங்கரன் சொல்கிறார். அடுத்த கொஸ்டின், சுகப்படுபவன் எவன்? இந்த உலகத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடியவன் யார்? தனவான்னு ஆன்சர் சொல்றார். என்னது இது, சங்கரரா இப்படி சொல்றார்? ஒரு பணக்காரனை போய் சுகப்பட்டு இருக்கிறவனான்னு சொல்றாரான்னு. இந்த இடத்துல தனவான் அப்படிங்கிறது பொருட்செல்வத்தை பற்றி சொல்லலை. அப்படின்னா என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, ந கர்மணா ந பிரஜையா தனேன தியாகனேன அமிர்த்வ மானச அப்படின்னு சொல்றது. அதாவது ந கர்மணா கர்மத்தால் அல்ல, ந பிரஜையா மக்களால் அல்ல, தனேன ந தனத்தால இல்லை, பணம் காசுனால இல்லை. அப்போ தியாகேன அமிர்த்வ மானசக, ஒரு ஒரு தியாகம் பண்றான் அப்படின்னா அது மரணமற்ற பெருவாழ்வு வாழறான் அவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது என்னன்னா, தியாகம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருவாழ்வு அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மற்றவர்களை பார்த்து பொறாமப்படாமல் இருக்கிறது, மற்றவர்களுடைய செல்வத்தை பார்த்து நாம் மனசு புழுங்காமல் இருக்கிறது, மற்றவங்களுக்காக நல்லது பண்ணுறது, நம்மளுக்கு கெடுதல் ஆனால் கூட மற்றவங்களுக்காக நல்லது பண்ணுறது. அப்போது ஒரு ஒரு பரோபகாரம் இதம் சரீரம்ங்கிற மாதிரி ஒரு ஃபுல் பிளெஜ்டு பர்சனாக ஒருத்தன் இருக்கிற போச்சே அவன்தான் பணக்காரன், அவன்தான் சுகமாக இருப்பான். ஸோ பணம் தனவான் அப்படின்னா பணம் காசை பற்றி சொல்லலை, இங்கே பொருட்செல்வத்தை பற்றி சொல்லலை. நம்ம உண்மையான மனதோட ஒரு ஒரு கோட்பாடுகளோட ஒரு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு டெண்டன்சியோட, ஒரு நல்ல ஒழுக்கத்தோட, ஒரு நல்ல காண்டாக்டோட, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கர்ம வீரனா, மற்றவங்களை பார்த்து போட்டி பொறாமைலாம் இல்லாமல் மனசு பரிசுத்தமாக யாருக்கு இருக்கோ அவன்தான் தன்வான், அவன்தான் சுகமாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறார். மூணாவது கொஸ்டின் என்ன? செல்வம்னா என்ன அப்படின்னா, தனவான்னு சொல்லிட்டோம், அவன் நிஜமானுமே பணம் இல்லாதவனை பற்றி பேசலை. அப்போ செல்வம்னா என்ன? அதுக்கு ரொம்ப அழகாக ஆன்சர் சொல்கிறார் சங்கரர். எதனால் விரும்பியது பெறலாமோ அதுதான் செல்வம். நம்மள்ட்டக்க செல்வம் இருக்குது, நம்ம வீடை வாங்கிடலாம், கார் வாங்கலாம், இந்த உலகத்தையே பெரட்டி போடலாம், வானத்தை வில்லாக்கலாம், வில்லாக்கி என்னெல்லாமோ பண்ணலாம், மண்ணை பொருள் பொண்ணாக்கி என்ன வேணா செய்யலாம். ஆனால் அது உண்மையா அப்படி கிடைச்ச செல்வம் மெட்டீரியலிஸ்டிக் செல்வம், நாட் உண்மையான செல்வம். அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்போ இந்த ஆஷாட நவராத்திரியை முன்னிட்டு சௌந்தர்யலகரினுடைய ஸ்லோகம் 22 நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருந்தோம். அதில் அந்த பவானித்துவம் பவானித்துவம்னு சொல்லி அந்த ரெண்டு வார்த்தை சொல்லி அவனுடைய ஃபுல் ப்ரேயர்ஸ் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவனுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறா அந்த அம்பாள். அம்பாளையே சரணம்னு அடைஞ்சானா அப்போ அவனுக்கு கிடைக்கிற அந்த சாயுஜ்ய பதவிதான் உண்மையான செல்வம், அதுதான் நம்மளுக்கு நிலையான செல்வம். அப்படிப்பட்ட பகவான் நாமத்தை சொல்லி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய செல்வம், which cannot be stolen by any thief or which cannot be kept as a ஒரு சேஃப் லாக்கரில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. திருடன் திருடின்னு போயிடுவானேன்னு பயம் இல்லை. ஏன்னா ராம நாமம், பகவானுடைய நாமங்கிற செல்வம் நம்மள்கிட்டக்க இருக்கு. அதனால் விரும்பியதை நாம் பெறலாம் அப்படின்னு ரொம்ப அழகாக பகவத் பாதாள் சங்கரர் சொல்லியிருக்கார்.